வணக்கம் friends, welcome back to Shining Star channel. நோய் எதிர்ப்பு சக்தியை வழங்கக்கூடிய குதிரைவாலியின் நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். 100 கிராம் குதிரைவாலியில் 341 கலோரிகள் உள்ளது. கார்போஹைட்ரேட்டுகள் 65.5 கிராமும், புரதச்சத்து 6.2 கிராமும், நார்ச்சத்து 10 கிராமும், இரும்புச்சத்து 2.9 கிராமும், கால்சிய சத்து 0.02 கிராமும் நிறைந்துள்ளது. குதிரைவாலி உமி நிறைந்த ஒரு சிறுதானிய வகை. இதில் இருக்கும் உமி செரிமானம் தருவதில்லை. எனவே அதன் தோலை நீக்கிவிட்டு தான் சாப்பிட வேண்டும். தோலை நீக்கினால் அதை சாப்பிட முடியும். நீரிழிவு நோயாளிகள் அவர்களின் வழக்கமான அரிசி மற்றும் கோதுமை ஆகியவற்றை குறைக்க வேண்டும். அவற்றை எடுத்துக்கொள்வதால் உடலில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும். இது இரத்தத்தில் சர்க்கரை அளவை கடுமையாக பாதிக்கும். இவற்றிற்கு மாற்று உணவு தானியங்களும் கிடையாது. எனவே சிறுதானிய உணவுகள் அதை பூர்த்தி செய்யும். அதில் குதிரைவாலி முதலிடத்தில் உள்ளது. இதில் நார்ச்சத்து மற்றும் புரதம் அதிகம் நிறைந்துள்ளது. எனவே கோதுமை மற்றும் உணவு தானியங்களுக்கு இது எளிதான மாற்று ஆகும். இது இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கும், கொழுப்பை குறைக்க உதவும். இதில் உள்ள மாவு சத்துக்களும் உடலுக்கு நல்லது. துத்தநாகம் மற்றும் இரும்பு சத்துக்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. அது குதிரைவாலியில் அதிகமாக உள்ளது. நமது உடலை பலமாக்கி நோய் தொற்றுகளிலிருந்து இது நம்மை காக்கிறது. குதிரைவாலியில் உள்ள பாலிஃபினால்கள், ஃபைட்டோகெமிக்கல்கள் ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயல்படுகிறது. இது நமது உடலில் உள்ள கழிவுகளை நீக்குகிறது. இது இரத்த சோகைக்கு எதிராக செயல்படுகிறது. இதில் இரும்பு, கால்சியம் மற்றும் புரதச்சத்து நிறைந்துள்ளது. குதிரைவாலி சாப்பிடுவது கொழுப்பு அளவை கட்டுப்படுத்துகிறது. இதில் கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் கொழுப்பு சத்தும் உள்ளது. எனவே இதை உட்கொள்ளும் போது இதயம் ஆரோக்கியமாகிறது. குதிரைவாலியை வழக்கமாக எடுத்துக்கொண்டால் 8% உடலில் உள்ள கொழுப்பு குறைவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குதிரைவாலியில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது இரும்பு சத்து நிறைந்தது. இது மற்ற சிறுதானியங்களிலிருந்து வேறுபடுகிறது. இதில் செரிமானமாகக்கூடிய புரதச்சத்து அதிகம் உள்ளது. கலோரிகளும் குறைவாக இருக்கிறது. குதிரைவாலி உடலுக்கு தேவையான ஆற்றலை மட்டும் கொடுக்கிறது. குதிரைவாலி சாப்பிட்டால் மிகவும் எளிதாக இருக்கும். இது குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குடலுக்கு நன்மை தரும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சிக்கு இது உதவுகிறது. குளூட்டன் இல்லாத சிறுதானியம் இந்த குதிரைவாலி அரிசி. எனவே இது குளூட்டன் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு உகந்தது. மற்ற சிறுதானியங்களைப் போலவே இதுவும் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இது பசியை கட்டுப்படுத்த உதவுகிறது. இடையில் ஏற்படும் பசி உணர்வை குதிரைவாலி கட்டுப்படுத்துகிறது. இது நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்த உதவுகிறது. இதனால் இடையில் நொறுக்கு தீனிகள் சாப்பிடுவது கட்டுப்படுத்தப்பட்டு உடல் எடையை குறைக்க பயன்படுகிறது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். குதிரைவாலி பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.